இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபார்மில் இருக்க இந்த கொய்யா கன்று இருக்குல்ல, இதுலேருந்து வரக்கூடிய கொய்யா பழத்தோட நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கொய்யா பழத்தில் வந்து விட்டமின் சி இருக்கனால இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்றனால நல்லா செரிமானமும் ஆகும், இதய நோய்க்கெலாம் நல்லா குணமாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கவங்க நல்லா சாப்பிட்லாங்க. அவங்க தான் அதிகமாக அதெல்லாம் ஜூஸ் போட்டு குடிக்கணும். கொண்டு ஹை ப்ரெஷர் இருக்கவங்க அவங்களும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிட்லாம். கொய்யாப்பழம் சாப்பிட்றனால ப்ளட்டு வந்து உங்களுக்கு வந்து ப்யூராக இருக்கும். உடம்புக்குள்ளேயே ப்ளட்டெல்லாம் வந்து சுத்தப்படுத்திடும். இது மாதிரி கொய்யாப்பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. அப்படியே இருந்தாலும் கொய்யாப்பழத்தில் ஒரு சில தீமைகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நைட்டில் கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது. நைட்டில் சாப்பிட்டிங்கன்னா, கொய்யாப்பழம் சாப்பிட்டிங்கன்னா செரிக்காது. அதே மாதிரி மாசமாக இருக்கவங்களும் இந்த தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், நிறையா சாப்பிடக்கூடாது கொய்யாப்பழம். அதே மாதிரி இந்த நீரிழிவு நோய், இந்த கல்லடைப்புலாம் இருக்கவங்க ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடணும், ரொம்ப நிறையா சாப்பிடக்கூடாது. அவங்க சாப்பிட்டாலும் கொஞ்சம் பிரச்சனை தான்.